இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் மற்றும் ஷின்பெட், இந்த ஷின்பெட்டுங்கிறது இஸ்ரேலுடைய ஒரு சீக்ரெட் செக்யூரிட்டி ஏஜென்சி. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஈரானை குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா ஈரான் ஃபண்டு கொடுத்து தான் இவங்க இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள்லாம் டர்க்கியில் ஒரு புதிய ஒரு அவங்களுடைய டெரரிஸ்ட் பேஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பேஸில் தான் நியூ கேடர்ஸுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, வெப்பன் சப்ளை, அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்மக்லிங் பண்ணிவிட்டு அந்த கேடர்ஸுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த டர்க்கியில் அந்த பேஸு வச்சுருந்தாலும் இவங்களோட முக்கியமான ஒரு குறிக்கோள் என்னென்னா இஸ்ரேலை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணணுங்கிறது தான். அதுக்கு இஸ்ரேல் பகிரங்கமாக ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஈரானை வந்துட்டு ஃபண்டு கொடுக்கறத நிப்பாட்டிக்கணும், அதே போல் எங்களோட உள்நாட்டு விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது, இல்லைன்னா உங்கள் மூக்கை உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அவங்க கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இது வெறும் எச்சரிக்கை மட்டும் இல்லை. இது